அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. அதுக்காக தான் வந்து வீடியோ போட முடியல. கோயில் விசேஷம் அப்படிங்கிறதுனால நிறையா ஆர்டர் வந்து வந்திருந்தது. அதில் வந்து சில மாடல் ப்ளவுஸ் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டீட்டெயில் வீடியோ எதுவுமே போடல. ஜஸ்ட் வந்து அந்த ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் அதை தான் வந்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கேன்வாஸ் வச்சு எப்படி மாடல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாரீ வந்து ஒரே மாதிரி வந்திருந்தது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் அந்த கோயில் விசேஷம்லாம் வந்து வரனால கொஞ்சம் வந்து பிஸியாக தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தையல் அதாவது தைக்கிறேன் அப்படின்ற ஆரம்பித்த காலத்துலேருந்து வந்து என்கிட்ட தான் தைக்கிறாங்க. நம்ம நல்லா தைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து சாட்சியே பார்த்திங்கன்னா இவங்க தான். இவங்க வர மட்டும் இல்லாமல் இவங்களோட சேர்த்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கஸ்டமரை வந்து நம்மக்கிட்ட அழைச்சிட்டு வருவாங்க. அப்போ தான் வந்து தெரியும் நம்மளுமே வந்து நல்லா தைக்கிறோம் போல் அப்படின்னு வந்து நானாக நினச்சிக்குவேன். ஏன்னா நம்ம ப்ராப்பராக வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டவங்க கிடையாதுல்ல, நம்மளே வந்து ஒரு யூடியூப் டெய்லர் தான். அந்த குறை வந்து எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம போய் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எப்படின்னு தெரியல. சில பேர் வந்து டெய்லரிங் கிளாஸ் போயிட்டும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்காங்க. ப்ளவுஸ் வந்து எப்படி மடித்து போகிறதுன்னு கூட தெரியாமல் இருக்காங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம வந்து வீட்டில் இருந்த ரெஸ்ட் டைம்லேயே நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். என்ன போல் வந்து நீங்களும் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பால் வாங்குறதுக்கு ஹஸ்பண்ட் காசு தர மாட்றாரு, வீட்டு செலவுக்கு காசு தர மாட்டேங்கிறாங்க அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருக்கிற லேடிஸ்னால் கண்டிப்பாக வந்து டெய்லரிங் கற்றுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து நம்ம படிச்சிருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக கைத்தொழில் வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டும் இல்லைன்னா நம்ம வாழ்கிறதே வந்து இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. விலைவாசிகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. ஹஸ்பண்ட் மட்டும் சம்பாரித்து நம்ம வந்து குடும்ப செலவை ரன் பண்ணணுன்னா கண்டிப்பாக முடியாத விஷயந்தான். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து சம்பாரிச்சாதான் குடும்பத்தை ஓரளவுக்கு வந்து நம்மளால் ரன் பண்ணி கொண்டு போக முடியும். பிள்ளைங்களுக்கு தேவையானதை நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும்.
எனக்குமே பார்த்தீங்கன்னா, இந்த டெய்லரிங் தொழில் இப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய தேவைகளை வந்து நானே வந்து நிறைவேற்றிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து என்னால் ஏர்ன் பண்ண முடியுது. என்ன மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணுங்கள். டெய்லரிங் வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து கண்டிப்பாக வராது. அதனால் வந்து சோர்ந்து போகாமல் நல்ல முயற்சி பண்ணுங்கள். நிறைய நிறைய மாடல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா இப்போ ஃபுல்லாகவே வந்து ட்ரெண்டிங் எல்லாமே மாடல் ப்ளவுஸ் தான். யாரும் வந்து நார்மல் ப்ளவுஸ் அவ்வளோவா வந்து விரும்புகிறதே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் மாடல் ப்ளவுஸ் தான் வந்து கேட்குறாங்க. மாடல் ப்ளவுஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சில டைம் வந்து அந்த மாடல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ டைம் எடுக்குது, நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து பார்த்து தான் நம்ம மாடல் ப்ளவுஸ்க்கு வந்து ப்ரைஸ் வாங்க முடியும். அதனால் ஒரு மாடல் ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைச்சாலே போதும், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அசால்ட்டாக வந்து நம்ம வந்து சம்பாரிச்சிடலாம். ஒரு ஐநூறுரூபா ஒரு நாளைக்கு நம்ம சம்பாரித்தோம் அப்படின்னா மாதத்துக்கு எவ்வளோன்னு நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து வீட்டில் சோம்பேறியாக இருக்காமல் கொஞ்சமாவது வந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இப்போ வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து நீங்கள் நிறைய வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு டெய்லரிங் தொழில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரணமாக ஒரு பொட்லி பட்டன் இது பா அந்த ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த பட்லி பட்டன்ஸ் வந்து கட்டுறது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அசால்ட்டாக வாங்கிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு சாதாரண ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அதே மாதிரி மேக்ஸி ட்ரெஸ், அனார்கலி ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெறியோடு வந்து கற்றுக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரைஸ் கிடைக்கிது. முன்னாடி இருந்த காலம் மாதிரி கிடையாது. ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைச்சாங்கன்னா ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. இப்போல்லாம் வந்து அப்படி கிடையாது. ஒரு நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னாலே ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே. அதே மாதிரி தான் வந்து ஒரு ஃப்ராகாக இருக்கட்டும், ஒரு சுடிதாராக இருக்கட்டும், எல்லா ஒரு சுடிதார் செட்டுமே பார்த்திங்கன்னா எங்கள் சைடு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்குறாங்க. நம்ம டெய்லரிங் ஒரு முதலீடே இல்லாத ஒரு தொழில் அப்படின்னா நம்ம டெய்லரிங்கை தான் சொல்லலாம். வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி நீங்களும் வந்து ஒரு நல்ல ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய நோக்கம். அதனால் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வந்து டெய்லரிங் கிளாஸ் போய் தான் வந்து கற்றுக்கணும் இல்லை, நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து வந்து ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ புரியலையா இன்னொரு வீடியோ வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், பார்த்து வந்து கற்றுக்கோங்க. ஒரு தடவை பார்த்தாலே வந்து நம்மளுக்கு எதுவுமே புரியாது. நம்ம நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம மைண்டை ஃபஸ்ட்டு வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். எந்த டென்ஷன் இல்லாமல் ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்த உடனே வந்து அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி பார்க்கணும், ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது புரியும். அப்போ தான் உங்களாலையும் வந்து தைக்க முடியும்.
மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து தையல் மிஷின் இருக்க தான் செய்யும். அப்படி இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரடிக்கிறதுல ஆரம்பித்து ஒரு சுடிதார் மேக்ஸி தைக்கிற எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா காசு. சில பேர் வந்து இது பிஞ்சு இருக்கிறத தைச்சி கொடுங்க அப்படின்னா வந்து கேட்டு அதுக்குமே பார்த்திங்கன்னா இப்போ காசு தான். அதனால் டெய்லரிங் வந்து எந்த முதலீடு இல்லாத ஒரு தொழில் தான். தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி நம்ம அதாவது கட்டியவரே கைவிட்டாலும் நம்ம கற்றுக்கிட்ட தொழில் நம்மளை என்றைக்குமே வந்து கைவிடாது. நம்ம சொந்த பந்தத்திட்ட போய் நூறுரூபா கொடு இரநூறுபா கொடுன்னு நம்ம வந்து நிற்க தேவையில்லை. டக்குன்னு வந்து ஒரு ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்க வந்து எப்படியும் வந்து ஒரு ஏதாவது ஒரு ட்ரெஸ் தைச்சாங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பணம் கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு போவாங்க. அதனால டெய்லருக்கிட்ட பார்த்திங்கன்னா எந்த நேரமும் ஒரு அமௌண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து எந்த டெய்லர்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு ஈஸியாக வந்து செலவு பண்ணுறதுக்கு மணி ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த மாடல் ப்ளவுஸு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே சைடு, அதாவது எங்கள் எங்கள் சைடு கிடையாது, ரொம்ப கொஞ்சம் தூரம் என் ஃப்ரெண்டு மூலமாக வந்து சொல்லி இவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கிட்ட எங்கிட்ட தான் வந்து தைச்சி வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எடுத்த எடுப்புலேயே வந்து நிறைய காசு, இப்போ மாடல் ப்ளவுஸ்னால் ஐநூறுரூபா தான் வாங்கணும் அப்படின்னா வந்து வாங்காமல் கொஞ்சமாக, அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாய் இரநூத்தி எண்பது ரூபாய் அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இதுக்கு வந்து எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிடும். எடுத்த எடுப்புலேயே நம்ம வந்து அதிகமாக ப்ரைஸ் வாங்கினோன்னா நமக்கு அந்த அளவுக்கு கஸ்டமர் வரவே மாட்டாங்க. அவங்களுக்கும் வந்து அந்த ரேட் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு திருப்தி இருக்கணும். நம்ம வந்து ஜாஸ்தியாக வாங்குற மாதிரி அவங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்த்து ப்ரைஸ் வாங்கிக்கோங்க. என்னாலுமே வந்து இந்த மாதிரிலாம் தைக்க முடியும் அப்படின்னா உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி மாடல் ப்ளவுஸ்க்கெலாம் கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். இந்த ப்ளவுஸ்க்கு எல்லாமே வந்து கஸ்டமரே இந்த மாதிரி டிசைன் வைக்க சொல்லி வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரியே நான் வந்து எல்லாமே வச்சுட்டேன். சில டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த பொட்லி பட்டன் மட்டும் நான் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். மற்ற எல்லாமே வந்து கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. நிறைய எல்லா ப்ளவுஸும் பிடிச்சிருந்தது. ஒரே ஒரு ப்ளவுஸு மட்டும் தவிர நான் வந்து சொல்லியிருந்தேன் இது அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது அப்படின்னு. கஸ்டமர் வந்து கேட்கல. சரி அவங்க விருப்பம் தானேன்ட்டு நான் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த லேஸ் வந்து இதுக்கு நல்லா அமைஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. வேறு லேஸ் அப்படின்னா வந்து கூட அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்காது. இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.